சீமான் மீது பொய் வழக்கு, ஆதாரங்களை கொடுக்க சொன்ன நீதியரசர், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட போகிறார், அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் நேற்று முழுவதும் அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. அதற்கான காரணம், வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னை குறித்து நிறைய வந்து தவறான தகவல்களையும் அவதூறுகளையும் பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாரு வருண்குமார் அவர்கள். அந்த வழக்கின் ரீதியாக நேற்று மாலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேர் நிற்க வேண்டும், அப்படி இல்லை அப்படின்னா அவருக்காக பிடிவாரண்ட்டை வந்து வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு நிகழ்வு, அதுவும் வந்து இந்த நிகழ்வு வந்து கல்லூரி மாணவர்களுடைய பேசக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதால இது ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு நிகழ்வு, அதை விட்டுட்டு வர முடியாதுங்கிறதுக்காக நான் வந்து நாளை வந்து நேரில் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வழக்கறிஞர் பாசறை மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் மூலமாக சொல்ல, நேற்றைய தினம் வந்து நேரடியாக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை அவங்க சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா நேர் நின்றிருக்காங்க. அப்போ அந்த வழக்கின் போது அவதூறு வழக்கு தொடர்ந்த டிஜிபி வருண்குமாரும் சீமான் அவர்களும் ஒரே நேரத்திலே வந்து திருச்சி நீதிமன்றத்தில் அவங்க நேர் நின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிபி வருண்குமார் அவர்களுடைய தரப்பில் தான் தாக்கல் செய்திருக்கிற இந்த வழக்குக்கான ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு சீமான் தரப்பினர் வந்து கோரிக்கை வைக்க, அதன் பிறகு ஆறு ஆதாரங்களை சீமானுக்கு வழங்கியிருக்காங்களாம். பெற்றுவிட்ட பிறகு அந்த ஆதாரங்களை சீமான் பெற்றுவிட்டதாக ஒரு கையெழுத்து இட்டு செல்லணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கூறியிருக்காங்க. திருச்சி சரக டிஜிபி வருண்குமார் அவர்களும் அவரது குடும்பத்தினர் உறுப்பினர்களை எல்லாம் அவதூறாக பேசியதாக, ஃபோட்டோக்களை மார்பிங் செய்து போட்டதாக, பல அவதூறுகளை பரப்பியதாக இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது தற்போது வரை தெரியல. இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் தற்போது வந்துள்ளது.